VaiyathuVaazveerkaal நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ, பாற்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னு ஓதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் Andal பாவை நோன்புக்காக திரண்டு கொண்டு வந்த பெண்களுக்கு, பாகவதோத்தம ஸ்திரீகளுக்கு, சிறு பெண்களுக்கு நோன்பு எப்படி இருக்க வேண்டும்னு சொல்றா. ஒரு நோன்புனா ஒரு வவ், ஒரு பிளெட்ஜ்னு வச்சுக்கோங்க. எதை நோக்கி இருக்க வேண்டும்? யாருக்காக நோன்பு இருக்கணும்? எங்களுக்காகவா, உனக்காகவா? என்ன ஒரு குறிக்கோள்? What is the objective சொல்ல வேண்டாமோ? சொல்லணும். இந்த நோன்பில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது? ஒண்ணுமே இல்லை. ஒரு காட்டன்ல போய் குர்தா வாங்குறோம், ஒரு புடவை வாங்குறா ஸ்திரீகள். அதுல அவ சொல்லிடுவா, you give only for dry clean. இதை வந்து மாத்தி மடிச்சு சூரியன் கீழே காய போடுங்கோ, நிழல்ல காய போடுங்கோ, வெயில்ல காய போடாதீங்கோ, ஃபேட் ஆயிடும். எவ்வளவு சொல்றா, இது செய்ய வேண்டும், இது செய்யக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நோன்புக்கு இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு Andal ஒரு பட்டியல் இடுகின்றாள். நான் முன்னாடியே ரூல்ஸை சொல்லிவிட்டா அவளுக்கும் ஃபாலோ பண்றது ஈஸியா இருக்குமோனோ, அதனால சொல்றா, VaiyathuVaazveerkaal. வையத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர் இருந்தாலும் வாழ்வீர்கள், வாழ்ந்து கொண்டிருப்பவர்களே. அப்படின்னா இந்த உற்சவத்துல கலந்து கொள்ளாத நபர்கள் வாழாதவர்களோ? ஆமா, கிருஷ்ணனுடைய பெருமையை கேட்டு அவனுடைய பெருமையை உணர்ந்து, இன்னும் இவர்தான் தெய்வமோ, இல்ல இல்ல எனக்கு வேற யாரோ இல்ல தெய்வம்னு சொல்லியிருக்கா, அவளை கொண்டாடிட்டு தான் இவரை கொண்டாடுவேன் அப்படின்னு ஒரு வீம்பு பிடிச்சுட்டு இருக்கா இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் Andal நான் சொல்லிவிட்டேன் என்கின்ற ஒரு வார்த்தையை நம்பிக்கொண்டு சாஸ்திர வாக்கியமாக பாவித்து உலகத்தில் எத்தனையோ வேலைகள் இருப்பினும் எல்லாவற்றையும் விட்டு சிறு குழந்தைகள் கார்த்தால எழுந்துக்கிறதுக்கே கஷ்டப்படும், அதையெல்லாம் விட்டு மார்கழி குளிரில் நீங்க அத்தனை பேரும் வீட்டை விட்டு வந்து பகவத் அனுபவத்துக்காக வந்திருக்கீங்களே. உலகத்துல எத்தனையோ இக்காலத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்திருக்கின்ற பொழுதிலும் நீங்கள்தான் என்னுடைய தோழிகளே, வாழ்வீர்கள், VaiyathuVaazveerkaal. நாமும், நாம் அனைவரும் நம் பாவைக்கு இந்த நோம்பிருக்கின்றோம் அல்லவா, இந்த நோன்புக்கு நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள். கிரிசைகள் என்றால் கிரியைகள் என்று பெயர். What are all the dos and don'ts, actions. கிரிசைகள் கேளீரோ, கேட்டிருப்பீர்களோ? அந்த பெண்கள் சொன்னா, சரி வரிசையா பட்டியலை சொல்லு, எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது. ஒண்ணு இதை சொல்லிட்டு அதை சொல்லு, இல்லாட்டா அதை சொல்லிட்டு இதை சொல்லு.
Andal சொன்ன என்னுடைய கிரமம் அப்படி அல்ல, கலந்து கலந்து சொல்லுவேன். எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாது கலந்து கலந்து சொல்லுவேன். சரி, விஷயத்துக்கு வா. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன். க்ஷீராப்தியில பெருமாள் சயனித்துக் கொள்கின்றார். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன். பைய துயின்றனா என்னன்னு கேட்டார் வியாக்கியாத்தா. அனுபவமாக சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான். நமக்கு அந்த அனுபவம் இருக்கோ? யோசிச்சு பாருங்களேன். நமக்கு அடுத்த நாள் கார்த்தால 5 மணிக்கு ஃப்ளைட் அப்படின்னு சொல்றான். 5 மணிக்கு ஃப்ளைட்டுனா 2 மணி நேரம் முன்னாடியே நம்ம ஏர்போர்ட்ல இருக்கணும். அப்படின்னா 1 மணி நேரம் முன்னாடியே வீட்டை விட்டு கிளம்பணும். 2 மணினா 1 மணிக்கு எழுந்தால்தான் ஸ்நானம் செய்ய முடியும். 1 மணிக்கு ஸ்நானம் பண்ணணும்னா ஒரு 12:45க்கு அலாரத்தை வைக்கணும். அப்படின்னா 8:30 மணிக்கே தூங்கணும். 1:45க்கு அலாரத்தை வைக்கணும், 12:45க்கு வைக்கணும். அப்பதான் கார்த்தால நம்மளால எழுந்துக்க முடியும். விட மாட்டோமே. ஒரு 10 மணிக்கு ஒரு முழிப்பு வரும். ஓஹோ, ஃப்ளைட் கிளம்புற மாதிரியே ஒரு கனவே வந்துடும். அதெல்லாம் பார்த்தோம்னா இல்லை இல்லை இப்பதான் 10 மணி ஆயிருக்குன்னு தூங்கிடுவோம். 10:30 மணிக்கு எழுந்துப்போம், 11 எழுந்துப்போம், 11:30 எழுந்துப்போம், 12 மணிக்கு எழுந்து உட்காந்துருவோம். 12 மணிக்கு எழுந்து உட்காந்துட்டு 12:45க்கு இல்லை அலாம் வச்சிருக்கீர். 12லேருந்து 12:45 அலாரம் அடிக்க போறதான்னு உட்காந்து அதையே பார்த்துட்டு இருப்போம். இதுவா ஒரு உறக்கம்? பைய துயின்ற பரமன். நமக்கு ஒரு கஷ்டம், உலகத்துல இருக்கக்கூடிய எத்தனையோ ஜீவராசிகள் படக்கூடிய துயரத்தை எல்லாம் மனதில் தாங்கி கொண்டிருக்கின்றார் எம்பெருமான். தூக்கம் வருமா? வருதே. பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன். இவன் சாதாரணப்பட்டவனோ? கஷ்டத்தை எல்லாம் சுமந்து கொண்டு இருக்கின்றானோ? கஷ்டமெல்லாம் அவர் கஷ்டமாவே தெரியாது. ஏன்? பரமன் சர்வலோகேஸ்வரன், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மன்னு வேதம் உபனிஷதங்கள் எவனை கொண்டாடி இருக்கோ அவன் பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன். அவனை என்ன பண்ணணும்? அவனுடைய அடியை பாட வேண்டும், அவன் திருவடியை பாட வேண்டும். செந்தாமரைக்கு ஒப்புன்னு சொல்றதா, அல்லது அல்லிப்பூவுக்கு ஒப்புன்னு சொல்றதா, இனிமைன்னு சொல்றதா, வாசனைன்னு சொல்றதா, அப்பேற்பட்ட திருவடிகளோடு கூடிய எம்பெருமானுடைய திருவடியை பாட வேண்டும். பார்க்கடலுள் பைய துயின்ற பரமன் அடி பாடி. டு நெய் உண்ணோம், டோன்ட். எது செய்யக்கூடாது? இப்ப நம்ம மார்கழி மாசம் நோன்பு இருக்கோம் இல்லையா பெண்களே, நெய் உண்ணோம். நெய் சாப்பிடப்படாதா? பொங்கல் எப்படி பண்றது? அது எப்படியோ பண்ணிட்டு போ, நெய் சாப்பிடப்படாது, நெய் உண்ணோம். பால், பாலும் சாப்பிடப்படாது. ஒருவேளை வீகனா மாறிட்டீரோ, வீகனோ பூகனோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, பால் சாப்பிடக்கூடாது. அதனால நெய் உண்ணோம், பால் உண்ணோம். நாட்காலே நீராடி. எது செய்ய வேண்டும்? கோலங்கோர்த்தோல எழுந்த உடனே குளிச்சுடணும். ஹாட் வாட்டர், ஆஹா, பச்சை தண்ணியில குளிக்கணும். அப்பதான் மார்கழி மாதம்ங்கிறா. அதனால பார்க்கடலுள் பையத்து இந்த பரமனடி பாடி நெய் உண்ணோம் பால் உண்ணோம் நாட்காலே நீராடி. அவபிருத ஸ்நானம் செய்த பிறகு என்ன செய்ய வேண்டும்?
மையிட்டெழுதோம், கண்களில் மை பூசிக்கொள்ளக்கூடாது. மை பல காரணங்களுக்கு பூசிக்கொள்வார்கள், கண்ணெச்சில் படக்கூடாது, பார்வை தீக்ஷ்ணமாக தெரிய வேண்டும் என்பதற்காக. இன்னொன்னு என்ன, அழகு சேர்ப்பதரும் மெய்யென்னும். அதனால அந்த மையை தீட்டிக் கொண்டால் ஆண்களும் தீட்டிக் கொள்ளலாம், பெண்களும் தீட்டிக் கொள்ளலாம். ஆனா Andal சொல்றா, மையிட்டெழுதோம், நாங்க மைய வச்சுக்க மாட்டோம், ஏன்னா எங்களுக்கு எதுக்கு இது அழகு, கண்ணனை அடைய வேண்டும், அதுதான் குறிக்கோளே ஒழிய நம்ம உட்கார்ந்து கண்ணாடி முன்னாடி அலங்காரம் பண்ணி கொண்டு பார்ப்பதா, வேண்டாம் வேண்டாம். மையிட்டு எழுதோம். மலரிட்டு நாம் முடியும், மலரிட்டு முடியும்னு சொல்லல, மலரை சூட்டிக் கொள்ள மாட்டோம்னு சொல்லல, நாங்க வச்சுக்க மாட்டோம். ஒருவேளை கிருஷ்ணன் பிரத்யட்சமாய் நான் உனக்கு பூ வாங்கிட்டு வந்திருக்கேன், வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும் போது அவன் இட்டால் நாம் ஸ்வீகரிக்க வேண்டும், நம்மளா இடக்கூடாது. மலரிட்டு நாம் முடியும். மொத்தத்துல செய்யாதன செய்யும், எதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காளோ, அகிருத்தியானாம் கரணம் கிருத்தியானாம் வர்ஜனம் சமே, எதெல்லாம் பண்ணக்கூடாதோ பண்ணாம இருப்போம், எதெல்லாம் பண்ணணுமோ பண்ணுவோம். அதனால செய்யாதன செய்யோம். முக்கியமா ஒண்ணு சொல்றா Andal, தீக்குறளை சென்று ஓதும். இத பாருங்க, இன்னொருத்தரை பத்தி, ஒரு பாகவதோத்தமரை பத்தி கோள் சொல்லவே கூடாது. கோள்னா ஒரு பழி சொல்றது. அவர் பாத்தீரா எல்லாம் நல்லவர் தான் ஆனா அப்படின்னு ஆரம்பிக்கிறோம் இல்லையா. நீர் ஒண்ணும் நான் வந்து இதுல எக்ஸெப்ஷன் நினைக்காதீங்க, என்கிட்ட வந்தா நானே யாரை பத்தி நாலு பேரை பத்தி தப்பு சொல்வேன், இதெல்லாம் மனிதனுடைய இயல்பு, அதெல்லாம் புரிஞ்சுண்டு தான் ஜெகன் மாதாவன்னோ தாயார் அதெல்லாம் சொல்றா. ஆனால் தீக்குறளை சென்று ஓதும், இருக்கிறபடி சொல்லலாமான்னு கேட்டா இருக்கிறபடியும் சொல்லக்கூடாது. பல பேர் முழு நேர வேலையாவே வச்சுட்டு இருப்பா. இன்னொருத்தரை பத்தி தப்பு சென்று ஓதும், இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் மெனக்கெட்டு போய் அவரை பத்தி தப்பு சொல்லிட்டு வருவா. இப்ப அப்படிலாம் இல்லை, இருக்கிறபடியே வாட்ஸ்அப் பண்ணிவிடலாம், இவர் இந்த இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கார். அது செய்யக்கூடாதாம், எல்லா மாதங்களிலும் செய்யக்கூடாது, மார்கழி மாதத்தில் முக்கியமா செய்யக்கூடாது. அதனால சென்று ஓதோம். என்ன செய்ய வேண்டும்? செய்யக்கூடாது, உண்ணக்கூடாது, புஜிக்க கூடாது, மையிட்டெழுதோம் எல்லாம் சொல்லியாச்சு. என்ன செய்ய வேண்டும்? ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். இந்த ஜீவாத்மா இந்த கர்ம பௌத்திகமான சரீரத்தை, கர்மாவினால் வசப்பட்ட இந்த சரீரத்தை விட்டு வெளியே நற்கதிக்கு செல்ல வேண்டும் என்றால் தர்மமும் அதே சமயத்தில் தானத்தையும் செய்ய வேண்டும். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி, நம்ம மட்டும் பண்ணணுங்கிறது இல்ல, கையும் காண்பிக்கலாம். நான் கொடுக்கிறேன், எதிர் வீட்டுல இருக்கக்கூடியவரும் சேர்த்து கொடுப்பார். இது வம்புதானே நீங்க கேட்கலாம். நம்ம புண்ணிய பட்டியலில் இன்னொருத்தர் ரெண்டு பேர் பங்கு எடுத்துக்கலாமே. பெருமாளுக்கு ஒரு கைங்கரியம் நடக்கிறது, நீங்களும் கலந்துக்கிறீங்களா? உங்களால முடிஞ்ச 50 ரூபாய் கொடுங்க போறோம். 4 பேரை சேர்த்தாலன்னு ஒரு கைங்கரியம் நடையேறும். அதனால அந்த கைங்கரியம் செய்வதற்காக ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் என்று Andal இந்த இரண்டாம் பாசுரத்தில் பாவை நோன்புக்காக எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்றா. முதல் பாசுரத்திலேயே சொன்னால் ஸ்திரீகள் கிளம்பி போயிடுவா.
சொல்லாமலேயே இருந்து விட்டால் ஒண்ணுமே எப்படி இருக்கணும்னு தெரியாது. சொல்ல வேண்டும், பார்த்து சொல்ல வேண்டும். ஒரு தாய்க்குத்தான் குழந்தைக்கு எப்போ மருந்து கொடுக்கணும்னு தெரியும். உடனே கொடுத்துட்டா வேண்டாம்னு சொல்லும். முதல்ல ஒரு இனிப்பை கொடுத்துட்டு இதை சாப்பிடு, அந்த இனிப்பு சாப்பிட்ற தருவாயில மெதுவா அந்த மருந்தையும் சேர்த்து கொடுத்துருவோம். அந்த மருந்து போறது அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி கொடுப்பள் இவள் ஜெகன்மாதா. எப்போ பண்ணலாம் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கறது ரெண்டாவது பாசுரத்துல விவரமா சொல்றா. இப்ப அந்த ஸ்திரீகளுக்கெல்லாம் சந்தேகம் வராதா, குழந்தைகளுக்கெல்லாம்? சரி, பெருமாளை நோக்கி இப்படி பண்றோம், அவர் நமக்கு ஏதாவது நல்லது பண்ணிருக்காரான்னு ஒரு கேள்வி வராதா? அத நாளைக்கு தானே அவ சொல்லுவோ.